திருவள்ளூர் அருகே கொசஸ்தலை ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளி வாகனத்துடன் தப்பி சென்ற நபரை போலீசார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து துரத்தி பிடித்து கைது செய்தனர். திருவள்ளூர் அடுத்த நாராயணபுரம் கொசஸ்தலை ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டு வருவதாக திருவள்ளூர் தாலுகா போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ள அடிப்படையில் போலீசார் கொசஸ்தலை ஆற்றுக்கு சென்றுள்ளார். அப்போது போலீசார் வருவதைக் கண்டு மணல் அள்ளி கொண்டிருந்த நான்கு பேர் அங்கிருந்து வாகனத்தில் தப்பி சென்றனர். அப்போது போலீசார் அவர்களை இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்த போது வாகனத்தில் வைத்திருந்த மணல் மூட்டையை கீழே தள்ளிவிட்டு எந்தவித அடையாளமும் இல்லாமல் குன்னவளம் பகுதியில் வீட்டின் வெளியே வாகனத்தை கழுவி வெளியே நிறுத்தப்பட்டுள்ளதை போலீசார் நம்பர் பலகையை வைத்து பார்த்தபோது மணல் திருடி சென்ற வாகனம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் திருட்டில் ஈடுபட்ட நபரை தேடிய போது வீட்டின் தண்ணீர் தொட்டில் மேல் பதுங்கி இருந்தவரை போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்த போது திருவள்ளூர் அடுத்த பட்டறை பெருமந்தூர் குன்னவளம் பகுதியை சார்ந்த பாஸ்கர் வயது நாற்பத்தி இரண்டு என்பது தெரிய வந்தது. பின்னர் பாஸ்கரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் தப்பி சென்ற மூன்று பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.